முப்பது வயதாகியும் திருமணம் நடக்கவில்லையா? ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் முதல்ல கவலை பெற்றவங்களுக்கு, அடுத்தது அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு. அவங்க என்ன பரிகாரம் செய்யணும்னா, ஜாதகமே நல்லா இருந்தாலும் சில பேருக்கு வந்து க திருமண தடைக்கு காரணம் பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியங்கிறது கெட்டு போயிடுச்சுன்னா, அதாவது அவங்க சொத்தை எடுத்துக்கிறது எப்படி உரிமை உண்டோ அதே மாதிரி அவங்க செய்கிற பாவ புண்ணியத்தையும் பங்கு உண்டு. அதனால் தடைபடுற திருமணத்துக்கு நீங்கள் உடனடியாக என்ன செய்யணும்னா, பசுமாட்டுக்கு சனிக்கிழமை தோறும் இருபத்தோரு சனிக்கிழமை அகத்திக்கீரையோ காலையிலேயே சாயங்காலமாக வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தலையிலேருந்து கால் வரைக்கும் பசுமாட்டோடது எல்லா கடவுளையும் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் எல்லா கடவுளையும் கும்பிட்ட மாதிரி உங்களுக்கு பலன் உண்டு. அதனால் கண்டிப்பாக பூர்வ புண்ணியம் கெட்டிருந்தால் கூட அது சரியாயிடும். அடுத்தது என்ன செய்யணும்னா, திருமணத்துக்கு காரகனான குரு பகவான் அவர் வந்து மஞ்சள் தான் அவருடைய ஏற்ற கலர். அந்த மஞ்சள் கலர் எந்த கலரு அது பூ போட்டிருக்கல, அதனால் மஞ்சள் கலரில் புடவை வாங்கி மஞ்சள் கலர் புடவையை உடுத்தி திங்கக்கிழமை தோறும், அதாவது குரு பகவானுக்கு இல்லை, திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு இப்படி மாற்றி செஞ்சு பாருங்கள். அதாவது மஞ்சள் கலர் புடவையை உடுத்தி திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு போய் விளக்கு போடணும். இப்படி மாற்றி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணியத்தோடைய தோஷம் விலகி இருபத்தோரு நாளுக்குள்ளேயே நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் கண்டிப்பாக அதை செய்யும்.